சாதாரணமாக பைக் ஓட்டுவது ஒரு சாகசம்தான். அன்றாட நிகழ்வாகி போனதால் பலரும் அதை சாகசமாக பார்ப்பது கிடையாது. எல்லோருக்குமே பைக் ஓட்ட பிடிக்கும். அதுவும் வேகமாக ஓட்ட இளைஞர்கள் விரும்புவார்கள். விலை உயர்ந்த பைக்குகளை வாங்கி கொண்டு எங்கே ஓட்டுவது என்று தெரியாமல் சிலர் கேள்வியெல்லாம் கேட்பது உண்டு. தகுந்த சாலைகள் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. பைக்கை வேகமாக ஓட்டுவது சமூக குற்றமாக பார்க்கப்படுவதுதான் சிறிது கடினம் என்று சிலர் அபிப்பிராயப்படுகிறார்கள். சில வல்லுநர்கள் சொல்லும் கருத்தை பார்க்கும்போது மிதமான வேகமே ஆபத்தானதுதான் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் சாகசம் எப்பொழுதும் அவசியப்படுகிறது. ஒரு வீலிங் செய்யக்கூட அனுமதிக்காத ஒரு சமூகத்தில் தொடர்ந்து பைக்குகளை உற்பத்தி செய்ய வேண்டுமா என்ற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடும். என்னை கேட்டால் அவரவர் விருப்பம் என்றுதான் சொல்லுவேன். வேகமாக ஓட்டுவதும் அதற்கான சாலைகளை ஏற்படுத்தி தருவதும் சமூகத்தினுடைய கடமையாக இருந்திருக்க வேண்டும் என்பது பலரது விருப்பம். எல்லோருடைய விருப்பத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டாயம் ஒன்றும் இந்த சமூகத்திற்கு கிடையாது. ஆனால் இருக்கிற சாலைகளை, சென்னை போன்ற நகரங்களில் பல சாலைகளில் பைக் சாகசங்களை நிகழ்த்த முடியும். பைக் ரேஸ் நடத்துவதற்கான சாலைகள் கூட இருக்கின்றன. இரவில் சில சாலைகள் அமைதியாக இருக்கின்றன. கடற்கரை சாலைகள் பெரும்பாலும் கடற்கரை சாலைகளில் இரவு நேரங்களில் போக்குவரத்து குறைவாக இருக்கிறது. அப்பகுதிகளில் வேண்டுமானால் ஒரு பகுதி போக்குவரத்தை நிறுத்திவிட்டு பைக் சாகசம் செய்ய விரும்புபவர்களுக்கு இடம் கொடுக்கலாம். சென்னை மாநகராட்சியே அதை செய்துவிட முடியும்.
சிறிய கட்டணம் கூட வசூலித்து கொள்ள முடியும். சிறந்த கட்டண சலுகையில் ஃபுட்பால் கிரவுண்டுகள் கிடைக்கின்றன. சென்னையில் நான் பல இடங்களில் கவனித்திருக்கிறேன். பல சாலைகளை அப்படி பயன்படுத்த முடியும். பைக் ரேஸ் செய்ய விரும்புபவர்கள் ஒரு சிறிய கட்டணத்தை செலுத்திவிட்டு அந்த சாலைகளை இரவு முழுவதும் பயன்படுத்தி கொள்ள முடியும். நெருக்கடியான சாலைகளில் ஓட்டுவது அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுவது, சமூக குற்றமாக பார்க்கப்படுவது எல்லாமே சகஜம்தான். வருங்காலத்தில் தேர்தல் அறிக்கையில் கூட இது சொல்லப்படலாம். நாங்கள் சாலையை தருவோம், பைக் ரேஸ் ஓட்டுவதை ஓட்டிக்கொள்ளலாம், ஓட்ட விரும்புபவர்கள் எங்களுக்கு அப்படி என்று கூட பலரும் வரலாம். எப்படியும் வருகிற தேர்தல் அறிக்கைகளில் ஒன்றாவது இந்த பைக் ரேஸ் பற்றி பேசப்போகிறது, அல்லது பைக் சாகசங்களை நிகழ்த்துபவர்களுக்கு இடம் தரப்படும் என்று நம்பிக்கை ஊட்டப்படும். வருங்காலத்தில் நடக்கப் போகிறது. முன்கூட்டி யோசனை உள்ளவர்கள் இப்பொழுதே பீச் பக்கம் உள்ள சாலைகளில் அனுமதிக்கலாம். திருவான்மியூர் போன்ற பகுதிகளில், இசிஆர், ஓஎம்ஆர் போன்ற பகுதிகளில் கூட, ஓஎம்ஆரில் சாலை பணிகள் அதிகமாக நடக்கின்றன, மெட்ரோ பணிகள் அதிகமாக நடக்கிறது. தற்காலத்தில் இயலாது, இசிஆரில் நிகழ்த்த முடியும். மேலும் பல சாலைகளில் பைக் ரேஸுகளை நடத்தி கொள்ளலாம். குறைந்த கட்டணம் வசூலித்து கொள்வது ஒன்றும் தவறு கிடையாது. பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து கொள்ள அக்கட்டணம் உதவியாக இருக்கும். எல்லா மாவட்டங்களிலும் பைக் ரேஸுக்கான இடம் நிச்சயம் தேவை. சுமாராக ஒரு வீலிங் செய்வதற்கான இடமாவது ஒதுக்கி கொடுக்கலாம். பைக் ஓட்டுவதை குற்றமாக எந்த சமூகமும் இன்னும் கருதவில்லை. அச்சுறுத்தல் ஏற்படுத்தாத வண்ணம் ஓட்டிக்கொள்ளலாம் என்றுதான் சொல்கிறார்கள். சில நிகழ்வுகளை பார்க்கும்போது பைக் ஓட்டுவது பெரும் குற்றமாக கருதப்படுகிறது. இதில் சாகசம் வேறா என்று கேட்கிறார்கள். உண்மையை சொல்லப்போனால் ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு தேர்தல் அறிக்கையிலாவது உறுதி கொடுங்கள். வாழ்த்துக்கள்.